ஐயா, இந்த பெருசை சிறுசாக்கன்றீங்கல்ல, அது நம்மளுக்கு தேவைப்படாது.
ஐயா வாங்க ஐயா. ஆமா, சரி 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 சரி.
இருங்க சாமி, இருங்க சாமி. இந்த சிறுசை பெருசாக்கன்றீங்கல்ல, அதுதான் நம்மளுக்கு ரொம்ப தேவை.
ஆமா ஆமா ஆமா.
ஆமா சாமி, ரொம்ப நாளா நானும் தேடுறேன் தேடுறேன், உலகம் பூரா தேடுனா கிடைக்கவே இல்லை.
அப்படியா? சரி.
நீங்க நல்லா இருக்கணும் சாமி. உழந்துருவேன் எனக்கு இருக்க கடுப்புல, எனக்கு இருக்க கடுப்புல, உன் மேல இருக்க கடுப்புல.
ஆமா, கோப்பு கோப்படா கோப்படாம.
ஐயா நல்லா இருப்பீங்க சார்.
வாங்கய்யா வாங்கய்யா. சரியா சரியா சரியா.
எனக்கு என் பொண்டாட்டிக்கும் சண்டை தனாம வருது.
யாப்பா
இந்த சிறுசா இருக்குன்றதே. ஐயோ, நீங்களும் எந்திரிச்சு போவீங்களா?
சாயல் காட்டுறாப்புல அப்படியே போங்க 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 அப்படின்னு.
அப்படி எப்படி போங்க வாங்கன்றியா?
எவ்வளவு பெரிய பாருங்க புத்திசாலின்னு நேரடியா சொல்லாம சாயல் கட்டுறாப்புல.
ஐயா ரொம்ப நாளா இந்த குஞ்சு இவன் என்னடா
சொல்லுங்க. என்னடா நீ தெரிஞ்சிருக்கீங்க? தம்பி சொல்ல வரப்ப சொல்ல முடியா?
ரொம்ப நாளா சிறுசாவே இருக்கு சாமி.
சரி.
போடா, நான் கேட்கிறேன்.
இன்னைக்கு அந்த பொடி கொண்டு வரலன்னு சொல்லியா நீ விளங்காம மனுஷன்.
இல்லையா, சின்ன பிள்ளையா ஆசைப்படுகிறாப்புல, ஏதோ மனசுல இருந்து தச்சுக்கிட்டு இருக்கு.
ஆமா, அவன்
அது என்னன்னு சொன்னா தானே இந்த வியாதி போகும். அதுக்கு தகுந்த மருந்து பார்க்கலாம்.
ஏங்க அவன் அவன் ஏதோ விளையாட்டுத்தனமா பேசிவிட்டாங்க. நீங்க அதை
பூமியை கொடுக்குறாரா?
உசுப்பிடு, வெங்காயத்தை ஏற்றி ஒண்ணு உசுப்பிடு, உசுப்பிடுப்பா. ஓ வெங்காய துமுறு அந்த அளவுக்கு இந்நேரம் போன் பேச சொல்லுது. ஆவியூர் அரச குழம்பு வெங்காயம் போட்டு போட்டு வெங்காயம் விலை ஏற ஏற உங்களுக்கு துமுறு ஏறும்பா. ஏன் ஏறாது? வெங்காய காசுடா. வெங்காயம் விற்காம கிடக்கா.
எப்பா கிடக்கா
அப்புறம் அவங்க முதல்ல இருந்து எதுக்கு வந்தாங்க? வெங்காயம்.
வெங்காயம் உடல்ல இருந்தா உருளைக்கிழங்கு போடுறியா?
என்
ஒன்னே என்ன நீ என்ன
ஐயா, என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷியாப்பட்டவனா?
ஏய், இவரை பார்த்து உருளைக்கிழங்குடா சொல்ற?
பார்த்தீங்களா உங்க கப்ளிங்க்கு வர்றியா?
வீட்டு பாருங்க. என்னுடைய பெயரோ நாரதர் மகரிஷி.
ஆ, என்ன பிரச்சனையா?
பிரச்சனையாவா?
என்ன?
இல்லையா, என்னுடைய பெயரை சொல்றேன், நான் நாரத மகரிஷின்னு சொல்றேன்.
சரி, அப்பா இருக்கார்ல, அப்பாவோட சித்தப்பாவுக்கு தான் அம்மாவை கேட்டது சரிதானே?
நீங்க யாரும் கேட்கிறேன். ஆமா. டேய், அப்பாவோட சித்தப்பால் கேட்டாங்க எப்படி?
ஏ அப்ப நீயே சொல்லியா?
என்னையா?
அப்பாவோட அம்மா இருக்குல்ல, அம்மாவோட பெரியம்மாவோட சின்னம்மாவோட சித்தி மயனுக்கு தான் இவன்.
சரி. என்னடா இப்ப சித்தப்பா பெரியப்பா சின்னப்பா சொல்லி இருக்கிறேன்.
என்னண்ணே இவரு?
இருங்க சாமி, இப்பதான் சொல்ல வந்திருக்கியா?
சரி சொல்லியா.
கதையை இப்பதான் சொல்ல ஆரம்பிக்கிறியா?
எங்க அப்பாவுக்கு பிறந்ததுதான் எங்க அண்ணன், எங்க அண்ணனுக்கு பிறந்ததுதான் இவன் சின்ன அண்ணன்.
ஆ ஆ சரி
ஏலே, ஏ முறைகட்டு பேசாதடா. இதெல்லாம் ஊர் முக்கியமான ஊரு. அப்பா பிறந்தது அண்ணன் சொன்னா, அப்புறம் அண்ணனுக்கு பிறந்தது சின்ன அண்ணன்ற. ஏண்டா அப்பாட்ட அம்மாட்டோட சின்ன அண்ணன் போனேன்.
இல்லைண்ணே, நீ நானும் சித்தப்பங்க பெரிய மக,
சரி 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 சரி.
ஆமா ஆமா சாமி, ஆமா சாமி.
ஆ ஆ ஆ பெரியப்பாக்கு
சித்தப்பங்க பெரிய மக, எங்க சின்னம்மா மகளத்தையும் இவன் கட்டியிருக்கேன்.
என்னடா மருக? ஏடா அண்ணன் தம்பிங்கிறீங்க, சித்தப்பாக்கு பெரியப்பா அண்ணன் தம்பி தானே?
ஏ என்ன இது? என்ன
என்ன சாமி முறையெல்லாம் பேசுறீங்க?
நீங்க தானே சொன்னீங்க.
எங்க சூத்து பார்த்து வெளியே
சூ சூத்து பார்த்தா
சொத்து பத்துனா என்னடா சொல்ற?
அதான் சொத்துக்கள் வெளியில் போகக்கூடாதுக்காக அது முறையோடு போகணும்னா.
அப்பா இருக்கார்ல, அப்பாவுக்கு தான் அம்மாவை போய் பொண்ணு கேட்டது.
சரி சரி.
அம்மாவை பொண்ணு கேட்கும் போதே அவன் அங்குச்சாமி கத்திக்கம்பை தூக்கிட்டு வந்தது.
அங்கு சாமி கத்தி சாமி கூட்டி வரணும்.
கத்திக்கம்பை தூக்கிட்டு வந்தது போதே பொண்ணத்தம்மாக உறிஞ்சு ஓட்டு போனது. சரிதானே?
ஆகா, அருமையான பெயரியா. உங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
பேர் வைக்க போகும்போதாயா பாண்டிவேலுக்கு முன்னாடி இது ஓடிச்சது, கரெக்டாக அந்த ஊட போனது.
டேய்
அப்போதான் மாட்டு வண்டி சாஞ்சது. மாட்டு வண்டி சாஞ்ச போதே அவன் அசோக்கு மாடு பசுமாட்டில் தப்புனது.
ஏண்டா
நான் போயிட்டு வரேன் சாமி.
நீ இங்கே வாவே. நீ இல்லை இவன் என்னென்னமோலாம் பேசிக்கிட்டு இருக்கிறான் அவன்.
இல்லை சாமி வேணாம், இவனோட வேணாம். இது எதுக்கு? நீங்கள் போயிருங்க சாமி, லூஸ் ஆக்கிருவேன்.
யாரு இவனா?
ஏய் என்ன சாமி கட்டாண்டி கூட ஓத்துட்டே வண்டி சாஞ்சுன்றியா? இதெல்லாம் ஏ வேணாம்டா.
நாட்டில் பெருங்கொண்ட கடப்பாறை வாஞ்சி பொழைச்சவன் இருக்கேன்.
ஆ
மாடியிலேருந்து இம்புட்டுக்கான கல் விழுந்து செத்தவன் இருக்கான்டா.
ஆகா ஆகா, எவ்வளோ பெரிய ஆளை சொல்லிவிட்டான் பாரு வித்தியாசத்தை சார்.
கைதட்டலாம், விடவே மாட்டேன்.
மாடியில இருந்து கல்லு விழுந்தா டம்முன்னு விழுந்திருக்கும், செத்துருப்பேன்.
செத்திருப்பேன்.
அப்பா வந்து அம்மா கல்யாணம் பண்ணி கல்யாணம் பண்ணி வந்ததுக்கு அப்புறம் தான் அம்மா ஏழாம் நாத்து வயசுக்கு வந்தது.
ஆமாம். ஆட யார் அம்மாவை கல்யாணம் பண்ணி ஏழு நாலு வயசுக்கு தான்
இதெல்லாம் இதெல்லாம் சாமி இதெல்லாம் அப்ப வயசுக்கு வராத விட எங்க அப்பா எப்படி வந்தியா?
கல்யாணம் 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 பண்ணாங்க.
இரு சொல்ல விடுறா, உனக்கு என்ன தெரியும் மயிர் போடா.
சரி சொல்லுப்பா நீ.
அப்படி வயசுக்கு வந்த போதே ஐயாவோட அப்பா வந்து அண்டா தூக்கிட்டு வரும்போதே பித்தளை அண்டாவை மாற்றி இரும்பு தூக்கிட்டு வந்தது.
யாருக்கு யாருக்கு
சீர் கொடுக்கவா? பித்தாளாண்டிய மாற்றி இரும்பாட்டை கொடுக்க.
அதுக்கப்புறம் தான் எங்கள் அம்மா கருவுற்று எங்கள் அண்ணனை பார்க்கும் போதே அவனுக்கு முந்தி நான் பிறந்தது.
எப்பா எப்பா நீ நல்லா இருப்பாப்பா, உன் பெயரை மட்டும் சொல்லுப்பா.
என் பேர் வீரத்தேவன்.
அப்பா பெயரு?
இன்னொரு கதை ஓட்டுருவேன்.
வேணாங்க, நீங்க அவங்க வேற சொல்லிட்டா விடுங்க சாமி. என்னப்பா வெங்காயம் எல்லாம் போறியா? போ.
ஏன்னா இவர் தூக்கத்தில் படுக்க வந்தவர்ரா. எங்க அப்பா வேறு நம்பிராஜ்.
அம்மா பெயரு?
அங்கே மோகன்.
நங்கை மோகினி. என்னுடைய பெயர் நாரத மகரிஷி. என் தந்தையாகப்பட்ட பிரமதேவன், தாயாகப்பட்ட கலைவாணி, கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்து கொண்டிருக்கிறாள். இந்த இடத்துல நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
யாரை வேலை பார்க்க?
நீங்க என்ன வேலை பார்க்குறீங்க?
நாங்க புடுங்குறவங்க, களை புடுங்குறவங்க.
அப்படி சொல்லியா மொட்டை மொட்டையா அப்புறம் புடுங்குறேன் அப்புறம் இருந்துன்றேன் சொல்லிக்கிட்டு. ஆமா, யார் யார் புடுங்குறது? ஆண்களா பெண்களா?
சீம்பால்.
சி சீம்பாலா?
பெண்கள் பெண்கள் திணை காவல் பண்றாங்க.
பெண்களுடைய பெயர்கள்? பெண்களுடைய பெயர்,
பெண்கள் காவல நாங்க இருக்கோம்.
பெண்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
வள்ளி நம்மால்.
அடுத்த பெண்மகள் உங்களுக்கு ஒரு ஆளு.
ஏன் நீ வேணா வச்சுட்டு ஒரு முந்நூறுவா விடு. எங்க ஆளு தாங்க.
என்னையா எது கேட்டேன்? நீங்க என்ன செய்றீங்க?
ஆ
அந்த பொம்பளை பிள்ளைய இன்னைக்கு அழைச்சிக்கு வந்து விடுங்க.
போங்க, நீங்க போய் உடம்பு அலசிட்டு வாங்க.
எதுக்கு அழைச்சி?
உடம்பு அழைச்சிட்டு வரவா?
என்ன உட்காந்து சாப்பிட முடியாது இந்த ஆளு.
அதான்டா சேர்ல ஓட்டு உட்காந்து சாப்பிட விடுறது, சேர்ல உட்காந்து சாப்பிட விடுறது.
ஏன்னா அழைச்சி வாங்கன்னு ஒரு மாதிரி கண்ணடிச்சாப்பில்ல என்னன்னு.
அப்பாடு என்னைத்தான் அலுப்பு இல்லாத வேலை கிடச்சிருக்கு.
ஏன்
நம்ம மாட்டுக்கு ஆவியூர்லேயே ஒரு ஆஃபீஸை போட்டுருவோம். அழைச்சிட்டு வாங்கன்னா கூட்டியாந்து விடுங்கடான்றாரு.
ஆஃபீஸு
ஆவியில் ஒரு ஆஃபீஸை போடுவோம்டா.
இந்த இளவட்டம் புறம்
அங்கே வந்துடுவாங்க. அங்கே தோப்புக்கு வந்துருங்கப்பா, தோப்பில் ஓட்டுருவோம் ஆஃபீஸை. அலுப்பு இல்லாமல் ஏன்னா இப்படியெல்லாம் நாடகம் ஆடுறதுக்கு போய் தான் கூட்டி விட்டோம்டா. அது வாழ்க்கை நம்ம மாட்டுக்கு.
அது ஒண்ணுதான் பார்க்கல.
காரியா வீட்டுல ஒரு ஆபீஸ் போடுவான். ஆனா எனக்கு தெரிஞ்ச
ரகமணி பார்க்கல, பார்த்துட்டேன். அதெல்லாம் அது எப்பயும் பார்த்துட்டேன்.
இல்ல காரியா இல்ல.
கண்ணே
கண்ணே வெள்ளையம்மா
ஒரு நாளும் பிரியாத எப்பிறவி இன்று பிரிந்தோமடா ரெண்டு பேரும் தம்பி காட வேட்டைக்கு சென்றுட்டாலும் தம்பி ஊந்திர பாண்டியா கை ஓர்த்து செல்வோமடா.
அண்ணா
எந்த தம்பிட அன்னை மடுவுல வாய் வைப்பாங்கடா.
நெஞ்சில சாய்.
கண்ணே.
சீலு சீலு சீலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தும் நாத்தும் நீதான் நான் தான் வா மாமனே. சீலு சீலு சீலுவென காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. வாய்க்காலும் வயலும் சாட்சி மாமாவே நான் தான் ஓயாம ஒன்ன எண்ணி துரும்பான மாந்தா. வடக்கால போகும் காத்தே நாள்தோறும் நானே உனக்காக தூது விட்டு தினமோஞ்சு போனே. நீங்காத ஆசை நோயாச்சு பூங்காத்தோ இப்போதியாச்சு. மனநாள் வந்து கூட வேண்டும் பூ மாலை சூட வேண்டும். சீல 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 வேண காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. எங்கேயும் பொழப்ப தேடி போகாதே மாமா, நான் பார்த்து பரிசம் போடு நாளாச்சு மாமா. என்ன நீ காதல் பண்ணு அதுதான் உன் வேலை, பண்ணாட்டி போயா என்று விடமாட்டேயால. நான் பூசும் மஞ்சள் நீதானே, நீ பூசும் சோப்பு நான் தானே. பொதுவா அன்பு காட்டு மாமாவே சாம மாட்டலாமா. சில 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 விட காத்து பக்க வர வர உருகுது நாத்து. புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்து பாட்டு. ஒரு நேசம் ஒரு பாசம் அந்த காத்தோ நாத்தோ நீதான் நான் தான்.
வா மாமனே. சிலு சிலு சிலுவென காத்து பக்கம் வர வர உருகுது நாத்து.
ஆஹா.
புது புது வரிகளை போட்டு அது படிக்குது பருவத்தை பாட்டு. எதுக்கு கூப்பிட்டீங்க என்னைய?
எதுக்கு கூப்பிட்டோமா? நாங்க அதுக்கு கூப்பிட்டோம்.
ஆஹா.
நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
எங்க இருக்கிறார்?
இந்த அங்கே அடப்படுத்துக்கு தெரியுது.
ஏன் என்ன அடைச்சு போயிருக்கு?
வாகஜாமி.
அழைத்து வர சாமி ஆசீர்வாதம் பண்ணுங்க.
வாழ்க வல்லாண்டு.
ஆஹா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி மடக்கி விழலாமா? பிரம்மச்சாரி இந்த பொம்பளைಗೆ காக்கப்பட்டு தடுக்கி விடல. அச்சம் மடம் நான் மறந்தாச்சா? மாமா
என்ன அடிச்சுட்டு அதனால கழுத்தை அறுத்து விடுவோம்.
என்ன என்ன என்ன
ஏன் என்னை வஞ்சுக்கிட்டே இருக்க எப்ப பார்த்தாலும்?
ஐயா மண்ணா நாங்க என்ன அந்த ஆள்கிட்ட ரேட்டே பேசல, அதுங்கள யாரும் உன்னை போக சொன்னது?
என்ன ஏன் எதுக்கு ரெண்டு பேர் இங்க என்ன நடந்துகிட்டு இருக்கு?
அதுதான் பின்னாடி வரீங்க நீங்க.
என்னது சாமி கொட்டையை பிடிச்சாரா?
நீ டேய் ஆ அழைத்து வாருங்கள்.
தங்கச்சி இருக்காங்க. தங்கச்சி தங்கச்சி கூப்பிட்டேன்.
உண்மையை சொல்லு, என்ன நடந்துச்சு?
அவர்கிட்ட போய் குறை மூணு
ஏன்டா ஓடு நீ எந்திரிச்சு போடா.
என்ன சாமிகிட்ட போய் குறை மூணு பிடிக்க பாக்குறியா? அவர் கொலக்கத்தில் உள்ள போறடா.
தகச்சி
தங்கச்சி வாமா, தங்கச்சி வாத்தா தாயே.
அன்னைக்கு
ஐயோ தங்கச்சி, எங்கடா தங்கச்சியா?
என்னண்ணே சாமி
கண்ணுக்குள் நூறு நிலவா இதுவரை கனவா?
கண்ணுக்குள்
கண்ணுக்குள் நூறு நிலவா. சரி, நீ நினைச்சு நினைச்சு சிரிக்காத முதல்ல. ஆமராசா ஆமராசா
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
ஆத்தாடி
கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா? கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா? நானும் இடவில்லை தொடவில்லை ஏனோ விட இன்னும் வரவில்லை.
நானும் இல்லை.
ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? ஐயர் வந்து சொல்லும் செய்திகள் வார்த்தை வருமா? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
தன்று தொட்டதும் மொட்டு வெடித்தான் கொடிகள் என்ன குத்தம் சொல்லுமா?
வெடித்தா தங்கச்சி தங்கச்சி
கொள்ளை துளசி
என்னை துளசி எல்லை கடந்தாள்
சட்டங்கள் விட்டு விடுமா? வானுக்கு எல்லை யார் போட்டது?
யார் போட்டது
வாழ்க்கைக்கு எல்லை நான் போட்டது. சாஸ்திரம் தாண்டி தப்பி செல்வதேது? கண்ணுக்குள் நூறு நிலவா இது ஒரு கனவா?
இது ஒரு கனவா
கை கொட்டை காதல் கடிதம் எழுதிய உறவா?
எழுதிய உறவா என் பூவே இதில் என்ன ரகசியம் இவ்வளவு சிறுசா இருக்கு, இதில் என்ன ரகசியம் இவ்வளவு சிறுசா இருக்கு.
தவிப்பு அடங்கிவிடும்
பெண்ணின் தவிப்பு தொடர்ந்து விடும்
உள்ளம் என்பது
உள்ள வரைக்கும்
என்பது ஒன்பம் எல்லாமே
இருவருக்கும்
என் உள்ளே ஏதோ உண்டானது, பெண் உள்ளோ என்று ரெண்டானது.
உண்டானது.
ரெண்டா இது ஒன்றுபட்ட போது.
உள்ளம் என்பது உள்ள வரைக்கும்
உள்ள போய் உள்ள வர சாமியார் வந்திருக்கான்.
அண்ணா
அவனை தொட்டா நம்ம நம்மன அரிக்குதாத்தா.
ஆண்கள் தவிப்பு அடங்கி விடும், பெண்கள் தவிப்பு தொடங்கி விடும்.
இந்த தொடங்குறேன், நெஞ்செலும்பு இருந்தா தானே இந்த நீக்கிடுறேன்.
ஆஹா
அண்ணா என்ன பெரிய அண்ணா வந்திருக்காரு?
நான்
தங்கச்சி ஆள் சூப்பரா இருக்க தங்கச்சி.
ஏ எருமாடு
இல்லையா
மொகரே பெரு மொகரே, நான் உனக்கு தங்கச்சி இல்லையா? தங்கச்சி போய் அப்படிலாம் சொல்லுவியா?
சின்ன வயசுல யார் வளர்த்தா?
சின்ன பிள்ளையிலே தூக்கி தூக்கி வளர்த்தாரு அவரு தான்.
எனக்கு தங்கச்சி தான் வேணும்.
டேய், சின்ன வயசுல என்னையோட அன்னை மூத்தவன் நீ தான், நீ தானே தங்கச்சியை தூக்கி வளர்த்த.
ஆ மூத்த அண்ணே அவன் தான் தூக்கி தூக்கி என்ன வளர்த்தாரு.
அத தூ
இப்ப இப்ப தங்கச்சியை தூக்கு பார்ப்போம்.
ஐயா நீ தூக்கத்துல
கொலை கேஸ்ல உள்ள போயிருவ நீ.
கொஞ்சம் கொஞ்சம் கண்ணை முடிக்க நான் பாக்குறேன்.
என்னது கண்ணை மூடிட்டு நான் அண்ணே என்னை தூக்கி மல்லாதி போட்டுருவாரு.
அவன் பார்க்கத்தே எலும்பு.
வேண்டாம் ஒழுங்காரு அண்ணே.
ஏ நூறு கிலோ வெங்காயம் மூடைய பரட்டி வேன் போய்க்கிச்சு.
அந்த அளவுக்கு வீர எங்க அண்ணன்.
அம்மா வரிசையா நாடகம் வாங்கி வச்சிருக்கீங்க, வேண்டாம்.
ஏ ஜெயா, உனக்கு தெரியாது.
ஐயோ எடி அண்ணே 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 பயமா இருக்குனே, என்ன தூக்கி போட்டு உடச்சு விடாதே, இவ நிறைய வேலை இருக்கு.
ஏய் ஏன்டா இது பயப்படுற? தங்கச்சி என்னதான் அண்ணன் தங்கச்சியா இருந்தாலும் பொம்பளை ஆம்பளை தூக்காதவே நான் உலகத்துல இருக்கலாமா?
தலைவா தலைவா
சபாஸ் சிங்க குட்டினே
இல்ல அவன் நோன்னாத்தே நீ பாடி இறங்க வேண்டும்.
கைய பிடிச்சு நோன்றான்.
அண்ணே, அந்த ஆம்ஸ் எல்லாம் காட்டினேன்.
ஆம்செல்லாம் அது
எரும மாடு கைய தங்கச்சி கை.
ஆ ஆ மச்சாச்சே, சொல்று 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 இப்படி.
சட்டையை கட்டினேன் என்னண்ணே.
இதான் தங்கச்சி தூக்க போறேன்.
ஐயா கையை தூக்குறதுக்கு சட்டை உருவி கீழே விழுந்து.
ஆ
இரு இரு.
சட்டை காட்டு வந்துருச்சா?
ஆஹா ஓ ஏ சொல்று சொல்று
ஐயோ எங்க அப்பா.
இப்பதானே தூக்க போறேன்.
தூக்குனே தூக்குனே. ஆஹா யாரா
அண்ணே அண்ணே திரும்ப ஒரு தடவை யோசிக்க.
யோசிய
நான் இருக்கிறதுக்கு நீ
அக்கா
அன்னைக்கு ஒன்னோட ஒரு டன் வள்ளியே தூக்கிட்டேன் அவன் நியமனம்.
நான் தங்கச்சி நான் யோசிச்சுட்டேன்.
ஆ தூக்கிடுவியா?
வா வா வா.
இல்ல நாடக பாதியோட நிக்க போது வேண்டாம்னு சொல்லிட்டு.
அண்ணே தூக்கி போட்டு உடச்சு விடாத.
ஐயோ அச்சுத்த அப்படியே சூப்பரா தூக்கி போறேன்.
அக்காளி பழனி படிக்கட்டு மாதிரி எத்தனை கட்சுன்னு பாத்தியா? தலைவா இங்க வர்றா.
தங்கச்சி ஏதா பச்சை கலர் பாவாடை தானே?
ஏறுமா மாடு பாவாடை தூக்கி.
அம்மா உங்க அண்ணன் உள்பாவடைய பார்த்துட்டு வருமா?
அட மானங்கட்ட நாயுல. ஏ எருமை மாடு இங்க வா.
நான் நான் தூக்குனை வலிக்கிருச்சு, அதுக்கு நான் என்ன பண்றது?
ம் உன்னை என்ன தூக்க சொன்ன, என் பாவாடை தூக்க சொன்னாங்க.
ஆமா ஆமா, நீ மேல உள்ள பாவாடை தூக்குறதுக்கு உள்ள.
உனக்கெல்லாம் ஒரு
தங்கச்சி.